திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவண்ணாமலையிலே மணிவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை பாடல் சிந்தனை இன்றைய தினம் நமக்கு பதினெட்டாவது பாடல் சிந்தனையாக அமைகின்றது. அண்ணாமலையான் என்றுதான் தொடங்குகின்றது இந்த பாடல். மணிவாசகர் திருவெம்பாவையே திருவண்ணாமலையில் அருளி செய்தார் என்பதை உனக்கு கொஞ்சம் உணர்த்தி நிற்கின்ற பாடல்னு சொல்லலாம். திருவாதவூர் அடிகள் புராணத்திலே கடவுள் மாமுனிவர் இந்த கருத்தினை அருமையாக நமக்கு காட்டியிருக்கின்றார். அப்படிப்பட்ட திருவண்ணாமலையிலே மணிவாசகர் பெற்ற அனுபவம் அதெல்லாம் தான் இந்த திருவெம்பாவையாக நமக்கு அமைந்திருக்கின்றது. இந்த பாடல்ல இறைவன் நம்மோடு அத்விதமாக இருக்கின்ற தன்மையை ரொம்ப அருமையா காட்டியிருக்க. அதோடு இறைவன் இப்படி வந்து நிற்கின்ற இந்த தன்மை, அப்படி அவன் வந்து நிற்கின்ற அந்த தன்மையை காட்டி விண்ணோர்களினுடைய முடியின் தன்மையை காட்டுறார். இதுவும் ஒரு வகையில அப்படிதான். மணிவாசகர் நம்ம கண்ணுக்கு தெரியாத எம்பெருமானுடைய அந்த திருவடி, அந்த திருவடி பேரொளிக்கு முன்னால விண்ணவர்களுடைய மணிமுடியெல்லாம் எப்படி இருக்குங்கிற உவமையாக சொல்லி நம்ம கண்ணுக்கு தெரிகின்ற இந்த சூரியன் வர இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஒளிமழுங்கி இருக்கின்ற கருத்தை சொல்லுகிறார். ஆக சூ காலையில பொழுது புலர்கின்றது, அங்க சூரியன் கிழக்கிலே வருகின்றது, இந்த கருத்தை தான் சொல்ல வருகிறார். அது அது நம்ம கண்ணுல பார்க்கின்ற ஒன்று. அதுக்கு ஓமையாக காட்டப்படுவது திருவருள். எம்பெருமானுடைய திருவடியினுடைய பேர் ஒளிய சொல்றார். அது நமக்கு ஒண்ணுமே புரியாதே. ஆக அருளாளர்களினுடைய தன்மை இப்படிப்பட்டதுதான். ஆக இந்த பாடலையும் அதுதான், கண்ணுக்கு தெரியாத பொருளை ஓமையாக காட்டி கண்ணுக்கு தெரிகின்ற பொருளை நமக்கு உணர்த்துகின்றார். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சோம் விண்ணோர். ஆக அண்ணாமலையான வழிபாடு செய்யறதுக்காக விண்ணோர்கள் எல்லாம் அங்க வந்து நிக்கிறார்கள்.
விழுந்து வணங்குகின்றார்கள். எம்பெருமானுடைய திருப்பாதத்திலே அவர்கள் விழுந்து வணங்கி அடி கமலத்திலே விழுந்து வணங்குகின்ற பொழுது அந்த திருவடியினுடைய பேரொளியில இவங்களுடைய அந்த மணிமுடி இருக்கும் இல்லையா எல்லா விண்ணவர்களுக்கும், அந்த கிரீடம், மணிமுடினா கிரீடம், அந்த கிரீடத்துல ஒரு ஒளியும் இல்லையா, அதோட ஒளி எல்லாம் அப்படியே மழுங்கி விட்டதா. அவ்வளவு மழுங்கி நிற்கின்ற அந்த தன்மை, வீரற்றார் போல், அந்த ஒளியினுடைய தன்மையே இல்லாதது போல். இங்கே நமக்கு கண்ணுக்கு நிறைந்த இந்த சூரியன் வர. ஏன் கண்ணுக்கு நிறைந்த சூரியன் சொல்லியிருக்காருன்னா, காலை இளம் சூரியன் தான் நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய அளவுல ரொம்ப ஒரு ஆஹ் ரம்யமா நல்ல ஒரு ஆஹ் இளஞ்சூரியனாக இருக்கும். மேல வர வர அதுக்கப்புறம் நமக்கு கண்ணு கூசும். ஆக காலை இளம் சூரியன்னா நமக்கு கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இனிமையாக இருக்கும். அதனால்தான் கண்ணார் இரவி. ஆக அந்த கண்ணார் ரவி அங்க வருகிறது, அது கதிர்களை பரப்பி கொண்டு வருகிறது. அப்படி கதிர் வந்த உடனே கார் அங்கே அப்படியே மறைந்து விடுகிறது. காரணம் இருள், இருள் மறைந்து விடுகிறது. சரி, இருள் மறைகின்ற மறைந்த பிறகு என்ன ஆகும்னா, அது வரைக்கும் தெரிந்த அந்த நட்சத்திரங்களெல்லாம் இப்ப காணோம். அங்கதான் இருக்குது, ஆனா நமக்கு தெரியவில்லை. அவற்றினுடைய ஒளியெல்லாம் அப்படியே மழுங்கி விட்டன. அப்ப சூரியனுடைய ஒளி வந்த உடனே நட்சத்திரங்களினுடைய ஒளி எல்லாம் அங்கே எப்படி அதனுடைய வீறு குறைந்தது இருக்குமோ அது போல தாரகைகள் அப்படின்னா நட்சத்திரங்கள், அந்த தாரகைகள் ஒளி மழுங்கி தாம் அகல என்ற அந்த கருத்தை சொல்ற. ஆக இந்த விண்ணோர்களினுடைய மணிமுடியை நமக்கு உவமையாக காட்டி அது போல நட்சத்திரங்கள் எல்லாம் அங்கே ஒளிமழுங்கி நிற்கின்றன என்ற ஒரு கருத்தை காலை அந்த பொழுதினை நமக்கு கண் முன்னால் அவ்வளோ அழகாக வரவழைக்கின்றார் மணிவாசகர். அடுத்த பகுதியில என்ன சொல்ல வருகிறார்னா, எம்பெருமான் நம்மோடு அத்துவிதமாக இருக்கின்ற தன்மையை சொல்றார். பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இப்படி அத்தனையுமாக இருப்பவன் எம்பெருமான் தானே. இவற்றிலே ஒன்றாக கலந்து இருப்பவன். விண்ணிலும் சரி மண்ணிலும் சரி அனைத்து உலகங்களிலும் சரி எம்பெருமான் இரண்டர கலந்து இருக்கின்றான், ஒன்றாய் இருக்கின்றான். இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருணிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி என்று அப்பர் பெருமான் நின்ற திருத்தாண்டகத்துல அழகாக சொல்லுவார். அதெல்லாம் எதை உணர்த்துவதுன்னா எம்பெருமான் ஒன்றாயிருத்தல். ஒன்றாயிருத்தலா அப்ப வேற மாதிரி இருப்பானா? ஆமா, அவன் வேறாகவும் இருப்பான். வேறாக அப்படின்னு சொன்னா அதன் அதனை கடந்து அவன் ஒன்றாக நம்மோடு கலந்தும் இருப்பான், நம்மின் வேறாகவும் இருப்பான். அப்படி வேறாக இருக்கின்ற தன்மை அப்படிங்கிறது என்னதுன்னா அவனுக்கே உள்ள சிறப்பான தன்மையினால், அவனுக்கே உள்ள தனித்தன்மை அப்படிங்கிறதுல அவன் த சிறப்புடையவனாய் எல்லாவற்றையும் கடந்தவனாய் இருக்கின்ற அந்த கருத்தை சொல்லுகின்ற அதையும் அழகா சொல்றாரு. இத்தனையும் வேறாகி இப்படியெல்லாம் ஒன்றாய் நிற்கின்ற எம்பெருமான் இந்த இவ்வளவுக்கும் வேறாக இருக்கின்றார். தனக்கே உரிய தனித்தன்மையோடு விளங்கி நிற்கின்றார். அதே சமயம் உடனாயும் இருக்கின்றான். அப்படி அவன் உடனாய் இருந்தால்தான் நாம் அனுபவிக்க முடியும். இந்த ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் நாம் அனுபவிக்கிறோம்னா எம்பெருமானையே நாம் அனுபவிக்கிறோம். அவன் நம்மளுக்குள்ள இருந்துட்டு ஆனந்தத்தை அள்ளி தருகின்றான். கண்ணால் பருகக்கூடிய அமுதமாய் எம்பெருமான் இருக்கிறார். கண்ணார அமுதமாய். ஆக அமுதத்தை வாயில தான் சுவைப்போம், ஆனா இங்க கண்ணினால் அந்த அமுதத்தை அனுபவிக்கின்றோம் என்பதாக சொல்றார். எப்படி அந்த சூரியன் வந்த தன்மையிலே கண்ணார் அமுதமுமாய் நின்றான். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருவடியை, அந்த திருவடி சிறப்பினை நாம் பாடுவோம். ஆக எம்பெருமான் அந்த கண்ணார் அமுதமுமாய் நிற்கின்ற அவனுடைய கழல் பாடி பெண்ணே என்று தோழியை அழைப்பதாக இங்கே காட்டுகின்றார். பெண்ணே இப்பூ புனல் பாய்ந்து ஆடுவோம் என்று இந்த பூக்கள் நிறைந்த நீரிலே பாய்ந்து நாம் நீராடுவோம் என்கின்ற அந்த கருத்தினை பாவை நோன்புக்காகவே உள்ள அந்த நீராடல் அப்படிங்கிற ஒரு சிறப்பினை ஒவ்வொரு பாடலிலுமே வைத்து காட்டுவது போல இங்கேயும் பெண்ணே இப்பூம் புனல் பாய்ந்து அடேலோர் எம்பாவாய் என்று நமக்கு இந்த பாடலின் வழி திருவண்ணாமலை எம்பெருமானுடைய சிறப்பையும் அவனுடைய திருவடி சிறப்பையும், அந்த திருவடி எப்படி ஒன்றாய் வேறாய் உடனாய் இருந்து அருள்கின்றது என்ற அத்விதமாய் இருந்து அருள்கின்ற தன்மையையும் காட்டி அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய புகழை, அவனுடைய திருவடியை பாடி மகிழ்வோம், நீராடி மகிழ்வோம் என்று இந்த பாடலிலே காட்டினார். நாமும் அவ்வாறு எம்பெருமானுடைய புகழை பாடி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம்.